Guys, இன்னைக்கு வந்து நான் சொல்ல போகிற விஷயம் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியாது. அது என்ன அப்படின்னா வந்து சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு தான் வந்து நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தண்ணி வந்து இவ்வளோ வச்சுக்கணும். தண்ணி சூடாகிறதுக்காக மூடி வச்சிருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து சூடாயிருச்சு. ஏன்னா வந்து த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. த்ரீ மினிட்ஸ் வந்து சூடு பண்ணணும். த்ரீ மினிட்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து எவ்வளோ அரிசி வேணுமோ அவ்வளோ எடுத்து கழுவிட்டு அரிசியை அதுக்குள்ள தூக்கி போட்டுடணும். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு தடவை தண்ணியில கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசி எடுத்து இதுக்குள்ள போட்டுடணும். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வந்து அதை வந்து மூடி வச்சிடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கரண்டி வச்சு கொஞ்சம் கிண்டி வச்சுட்டு கிண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மூடி வைக்கணும். வச்சு இதை வந்து அப்படி நல்லா கிண்டுறேன். அப்பதான் வந்து கீழே வந்து பிடிச்சிக்காம இருக்கும். இல்லைன்னா வந்து கீழே ரொம்ப ஹீட்டாக இருக்குல்ல, அதனால அது வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ வந்து இப்போ வந்து நல்லா இதை வந்து கிண்டியாச்சு. ஓகே, கீழே வந்து இப்போ பிடிக்காது. கிண்டிட்டு இதுக்குள்ள கரண்டியை வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சா ஒரு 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 நிமிஷத்துலேயே வந்து பொங்கி வந்து தண்ணி கீழே ஊற்றிடுவோம். ஸோ வந்து மேக்ஸிமம் நான் வந்து மூடி வைக்க மாட்டேன், ஏன்னா கீழே அடிக்கடி ஊற்றிடுறதுனால ஓப்பன் பண்ணியே வச்சிடுறேன். நீங்களும் ஓப்பன் பண்ணி இப்படி ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா இப்படி கொதிச்சு வெளியில வர்ற டைம்ல வந்து பொங்கி ஊற்ற போகுது. ஸோ வந்து இப்போ நான் சிம்மில் போட்டுட்டேன், அதனால உள்ளே போயிருச்சு. இப்போ வந்து நல்லா பொங்கிருச்சு. ஸோ இப்போ ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப ஈஸியான வேலை தான். மறுபடியும் ஒரு தடவை இப்படி கிண்டிட்டு உள்ளே போக சொல்லிட்டு அப்படியே வச்சிட வேண்டியதுதான். இப்போ அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். சிம்மில் போட்டுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன வேலை பார்க்கணுமோ அதை பார்த்து வச்சிடலாம் கைஸ். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா வந்து சாதம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக வெந்துட்டு இருக்கு. இந்த இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வேகும், வெந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி. சில அரிசி வந்து சீக்கிரம் வெந்துடும், சிலது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து சிம்மில் போட்டால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது. ஓகே, இப்போ வந்து சோ ஓகே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பட் இன்னைக்கு வந்து நான் வந்து சாதம் வந்து கொஞ்சம் கொலையை தான் வைக்கணும்னு வச்சிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு நாக்கு கொஞ்சம் வெந்து போயிருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் சாதத்தை குழைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலைய வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா குழஞ்சிரும். பட் இப்போதான் வந்து கரெக்டாக இருக்கு. அன்னைக்கு பார்க்கும்போது இப்படி நசுங்குது. ஸோ வந்து கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து நம்ம வடிச்சிடலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து சாதம் செய்யுங்க, சூப்பராக வரும். வரலன்னா கமெண்ட் பண்ணுங்க, வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. பாய். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.